ஒரு கிறிஸ்தவர் ஓட்டு கூட விஜய்க்கு போகக்கூடாது. நெல்லையில் பக்கா ஸ்கெட்ச் போட்டு அடிக்கும் திமுக. திமுக தன்னை கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன் என கூறினாலும் ஜோசப் விஜய் என்ற பெயருக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் மனம் மாறி போயிருக்கிறார்கள். நம்முடைய ஆள் வந்துட்டு போகட்டுமே என்கிற மனநிலைக்கு மாறி போயிருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். சமீபத்தில் அற்புத பெருவிழா நிகழ்ச்சிகள் கூட திமுக ஆதரவுடன் நடைபெற்றன. விஜயின் தவெக கட்சிக்கு வாக்குகள் செல்லாமல் தடுப்பதே திமுகவின் நோக்கம். இந்த நிலையில் இன்னும் வீரியமாக கிறிஸ்தவர்களின் வாக்குகளை அறுவடை செய்ய களமிறங்கியிருக்கிறது திமுக. திமுக சபாநாயகர் அப்பாவு போன்றோர் திமுக ஆட்சி அமைய கிறிஸ்தவர்களின் ஆதரவே காரணம் என்று பகிரங்கமாக கூறி வருகின்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் கிறிஸ்தவ நிகழ்ச்சியின் போது இதே கருத்தை ஓப்பனாக கூறி இறங்கி அடிக்கிறார். இது கிறிஸ்தவ சமூகத்தில் நன்றி உணர்வை ஏற்படுத்தும் திமுகவின் வியூகமாக பார்க்கப்படுகிறது. கிறிஸ்தவ மிஷனரிகள் கல்வி, சமூக நீதி ஆகியவற்றில் ஆற்றிய பங்கை திமுக அரசு அடிக்கடி பாராட்டி வருகிறது. எஸ்ரா சற்குணம் போன்ற சர்ச்சைக்குரிய கிறிஸ்தவ தலைவருக்கு சென்னையில் சாலை பெயர் சூட்டியது பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. தலித் கிறிஸ்தவர்களுக்கு எஸ்சி அந்தஸ்து வழங்க வேண்டும், கிறிஸ்தவ பள்ளிகளுக்கு மானியம், தேவாலய கட்டுமானங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றும் திமுக வலியுறுத்தி வருகிறது. இதெல்லாம் சிறுபான்மையினர் உரிமைகளை பாதுகாக்கும் என்றும் திமுக பரிந்து பேசி வருகிறது. விஜயின் அரசியல் வருகையால் கிறிஸ்தவர்களின் ஓட்டு தங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்கிற பதற்றம் திமுகவை சூழ்ந்து பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. தற்போது விஜய் பக்கம் கிறிஸ்தவ ஓட்டு ஒன்று கூட சென்றுவிடக்கூடாது, மொத்தமாக வளைக்க வேண்டும் என பல வேளைகளில் இறங்கியிருக்கிறது திமுக தலைமை. இந்த நிலையில்தான் மனிதநேய ம மகத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழாவை அறிவித்திருக்கிறது திமுக. வரும் இருபதாம் தேதி திருநெல்வேலி டக்கம்மாள்புரத்தில் நடைபெறும் இந்த விழாவில் முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பட்டாளமே பங்கேற்கிறது. விழாவை நடத்துவது திருச்சி இனிகோ இருதயராஜ். ஆனால் விழா நடக்கவிருப்பது நெல்லை. திருச்சிக்காரர் நெல்லையில் விழா நடத்துவதும் நெல்லைக்காரர் திருச்செங்கோட்டில் நிகழ்ச்சி நடத்துவதும் திமுகவில் தான். விஜயை கிறிஸ்தவர் என்று அடையாளப்படுத்தி கிறிஸ்துமஸ் விழாவை அவரை வைத்து நடத்தி கிறிஸ்தவ வாக்குகளை மடைமாற்ற தவெக யோசிக்கும் போது விழாவை அறிவித்து முடித்திருக்கிறது திமுக. திமுகவின் மிகப்பெரிய ஓட்டு வங்கிய கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் தான். அப்படி கிறிஸ்தவ வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்காக திருச்சியை சேர்ந்த இனிக்கோ இருத இருதயராஜ் அழைத்து கொண்டு சென்று அதிக கிறிஸ்தவர்கள் உள்ள பகுதியான நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களை சேர்ந்தவர்களை கொண்டு முதல் கட்டமாக இந்த விழா இங்கு நடத்தப்படுகிறது. இந்த விழாவில் எப்போதும் இல்லாத வகையில் அனைத்து பாதிரியார்களின் பெயர்களும் இந்த விழாவின் பத்திரிகையில் அச்சடித்திருக்கிறார்கள். திமுக தன்னை கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன் என கூறினாலும் ஜோசப் ஜோசப் விஜய் என்ற பெயருக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் மனம் மாறி போயிருக்கிறார்கள். நம்முடைய ஆள் தானே வந்தால் வந்துட்டு போட்டும் என்ற நிலைக்கும் தற்போது கிறிஸ்தவர்கள் மாறியிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, கிறிஸ்தவர்களை ஒன்றிணைத்து திமுக விழாக்கள் நடத்துவது பாஜக, இந்து அமைப்புகள் உள்ளிட்டோர் திமுகவின் கிறிஸ்தவ அபிஸ்மெண்ட் என்று கடுமையாக விமர்சிக்கின்றனர். திருப்பரங்குன்றம் தீபம் சர்ச்சைகளை கூறி திமுக இந்து உணர்வுகளை புண்படுத்தி சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துவதாக குற்றம் சாட்டுகின்றனர். இது வாக்கு வங்கி அரசியல் என்று எதிர்க்கட்சிகளும் கூறுகின்றனர். ஆனால் இதை மறுக்கும் திமுக தன்னை மதச்சார்பற்ற கட்சியாகவும் அனைத்து சமூகங்களுக்கும் சம உரிமை வழங்கும் கட்சியாகவும் காட்டிக்கொள்ளவும் முயற்சிக்கிறது. தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் சுமார் ஆறு முதல் எழுபது சதவீத சதவீதம் முக்கிய வாக்கு வங்கியாக இருக்கிறது.
திமுகவின் இதுபோன்ற அரசியல் வியூகங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் பொதுவானவை என்று கூறப்பட்டாலும் ஒருதலைபட்சமான செயல்பாடுகள் சமூக நல்லிணக்கத்தை பாதிக்கிறது என அரசியல் விமர்சகர்கள் பலரும் குற்றம் சாட்டுகின்றனர்.